இந்திய ஜனநாயக வரலாற்றில் இரண்டு அத்தியாயங்களில் ஒன்றான அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு இன்று ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைவதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்திய மக்கள் இந்த தினத்தை சம்விதான் ஹத்யா திவாஸ் என்று அனுசரிக்கிறார்கள் என்றும் இந்த நாளில் இந்திய அரசியலமைப்பின் கூறுகள் ஒதுக்கி வைக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அப்போது அடிப்படை உரிமைகள் நிறுத்தி வைக்கப்பட்டதாக தெரிவித்துள்ள பிரதமர், பத்திரிகை சுதந்திரம் அழிக்கப்பட்டு பல அரசியல் தலைவர்கள், சமூக சேவையாளர்கள், மாணவர்கள் மற்றும் சாதாரண குடிமக்கள் சிறையில் அடைக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். சம்விதான் ஹத்யா திவாஸ் தினமான இன்று அவசர நிலைக்கு எதிரான போராட்டத்தில் உறுதியாக நின்றவர்களுக்கு பிரதமர் narendramodi மரியாதை செலுத்தினார். அவசர நிலை காலகட்டத்தில் சர்வாதிகாரத்திற்கு எதிராக போராடிய இளைஞரான narendramodi தற்போது ஜனநாயகத்தின் வேர்களை பலப்படுத்தும் சக்தியாக உருவெடுத்திருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பெருமிதம் தெரிவித்துள்ளார். அவசர நிலைக்கு எதிரான போராட்டத்தில் பிரதமர் narendramodiயின் பங்களிப்பை விவரிக்கும் வகையில் the emergency diaries years that forget a leader என்ற புத்தகம் உருவாக்கப்பட்டுள்ளது. தில்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த புத்தகத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டு உரையாற்றினார். அப்போது அவசர பிரகடன காலகட்டத்தில் இருபத்தி ஐந்து வயது இளைஞராக இருந்த narendramodi இந்திரா காந்தியின் சர்வாதிகாரத்திற்கு எதிரான போராட்டத்தில் தன்னை ஆர்வத்துடன் ஈடுபடுத்திக் கொண்டதை நினைவு கூர்ந்தார். ஜனநாயகத்தின் விழுமியங்களை பாதுகாக்க அன்று புறப்பட்ட அந்த இளைஞர் இன்றும் அப்பணிக்காக தம் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருப்பதாகவும் அமித்ஷா கூறினார். அவசர நிலைக்கு எதிராக போராடிய அந்த இளைஞர் அவசர நிலைக்கு முக்கிய காரணியாக வாரிசு அரசியலை அறவே ஒழித்து கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஆட்சியில் அமர்ந்ததை சுட்டிக்காட்டினார். இந்திரா காந்தியின் சர்வாதிகாரத்திற்கு எதிராக போராட்டங்கள் நடத்திய அந்த நபர் தற்போது ஜனநாயகத்தின் வேர்களை பலப்படுத்தும் சக்தியாக உருவெடுத்திருப்பதாகவும் அமித்ஷா பெருமிதம் தெரிவித்தார்.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பை ஊக்குவிக்கும் நோக்குடனும் சுற்றுச்சூழல் தின விழா புதுச்சேரி பாஜக சார்பில் கடைபிடிக்கப்பட்டது. ரெட்டியார்பாளையம் ஜெயா நகரில் நடைபெற்ற தாயின் பெயரில் மரம் நடும் விழா நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக மத்திய நிலக்கரி மற்றும் சுங்கத்துறை அமைச்சர் சதீஷ் சந்திர துபே கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். இதில் பாஜக மாநில தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான செல்வ கணபதி, ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் மற்றும் பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தில் தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு ஒருமுறை சிறப்பு துணைத் தேர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் இரண்டாயிரத்து ஒன்பது இரண்டாயிரத்து பத்து கல்வியாண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று கல்வியாண்டு மாணவர்கள் வரை கலந்து கொண்டு விடுபட்ட அல்லது தோல்வியடைந்த பாடத்தில் தேர்வு எழுதலாம். ஆர்வமுள்ள மாணவர்கள் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலம் வரும் ஜூலை ஏழாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தேர்வு கட்டுப்பாட்டாளர் சுலோச்சனா சேகர் தெரிவித்துள்ளார்.
வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் அனைத்து துறை அலுவலர்களுக்கும் உரிய பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும். வருவாய்த்துறை அலுவலர்கள் மீது தாக்குதல் நடைபெறும் பட்சத்தில் அவர்களை தாக்கியவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கிட சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திலும் போராட்டம் நடைபெற்றது. மேஜர் சரவணன் நினைவு ஸ்தூபி அருகே இருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை பேரணியாக வந்து எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட அலுவலர்கள் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோயிலில் வைகாசி மாத ரோகிணி நட்சத்திரத்தை முன்னிட்டு பெருமாள் கிருஷ்ணராக அருள்பாலிக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதையொட்டி புல்லாங்குழல், சாயக்கொண்டை என கிருஷ்ணர் அலங்காரத்தில் சுவாமி திருவீதியுலா நடைபெற்றது. மலைகளின் இளவரசி என்றழைக்கப்படும் கொடைக்கானல் சர்வதேச சுற்றுலா தலமாகும். அங்கு வனத்துறையின் அனுமதி பெற்று செல்லக்கூடிய பேரிஜம் ஏரியில் கடந்த மூன்று நாட்களாக யானைகள் நடமாட்டம் இருந்ததால் சுற்றுலா பயணிகள் செல்ல வனத்துறை தடை விதித்திருந்தது. தற்போது யானைகள் இடம்பெயர்ந்து காட்டிற்குள் சென்றதால் இன்று முதல் சுற்றுலா பயணிகள் பேரிஜம் ஏரி பகுதிக்கு அனுமதிக்கப்படுவார்கள் என கொடைக்கானல் வனத்துறையினர் அறிவித்துள்ளனர்.